தைப்பூசம் விழா உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படும் ஒரு முக்கிய விழாவாகும். இந்த விழா முருகனுக்குரிய முக்கியமான விரத வழிபாட்டு நாள் என்றாலும் இந்த நாளில் சிவபெருமான், அம்பாள் மற்றும் குரு பகவானை வழிபட சிறப்பான பலன் கிடைக்கும். ஆண்டுதோறும் தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்று கூடி வரும் திருநாளில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. தமிழ் மாதத்தின் தை பெயர் மற்றும் பூசம் ஆகிய இரண்டு சொற்களையும் இணைப்பதன் மூலம் தைப்பூசம் என்ற சொல் பெறப்படுகிறது. இந்நாள் கேரள மாநிலத்தில் தைப்பூயம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தைப்பூச திருவிழாவானது பழங்காலத்திலிருந்து தமிழர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றன. அறுபடை வீடுகளாக போற்றப்படும் முருகப்பெருமானின் கோவில்கள் அனைத்திலும் இந்த தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். குறிப்பாக பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருநாள் 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வேண்டுதல்களில் ஒன்று காவடி எடுப்பது. இந்த காவடி எடுக்கும் முறை தோன்றிய தலம் பழனிமலை. இந்த பழனி தலத்தில் மிக முக்கிய விழாவாக கொண்டாடப்படுவது தைப்பூசம். இந்த தைப்பூசத்திற்கும் பழனிமலை தலத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு உள்ளது. சக்திவேல் அன்னை பார்வதி தேவியானவள் ஆண்டிக்கோலத்தில் பழனிமலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கிய நாள் தைப்பூச திருநாளாகும். சூரனை அழிக்க பார்வதி தன் சக்தி ஆற்றல் அனைத்தையும் திரட்டி ஒன்று சேர்த்து வேலாக மாற்றி அந்த சக்தி வேலை முருகனுக்கு அளித்த நாள் தைப்பூசம். இவ்வேல் பிரம்ம வித்யா சொரூபமானது. தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த அரக்கர்களை திருச்செந்தூர் எனப்படும் திருச்சீரலை வாயில் வதம் செய்து தேவர்களை நிம்மதியடைய செய்தவர் முருக கடவுள். எனவேதான் அசுரர்களை வதம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய வேலினை வழிபட்டால் தீய சக்திகள் நம்மை தாக்காமல் இருப்பதுடன் அந்த சக்திகள் நமக்கு அடிபணிந்து நல்லருளை நல்கும் என்பது ஐதீகம். தைப்பூசம் அன்றுதான் முருகன் வள்ளியை மணம் புரிந்து கொண்டான். சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை. இந்த நடனத்தை பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகியோருக்காக சிதம்பரத்தில் சிவபெருமான் அரங்கேற்றினார். இந்த நடனத்தை பார்வதி தேவியும் ரசித்துக் கொண்டிருந்தார். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை கண்ட சிவகாமிக்கும் அதே போன்று தாண்டவமாட ஆசை வந்தது. சிவபெருமானை போன்று அன்னையின் நடனத்தையும் காண பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோர் ஆர்வம் கொண்டனர். முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்டோரின் ஆசையையும் நிறைவேற்ற எண்ணிய அம்பிகை ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தைப்பூச திருநாளாகும்.
சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் திருவாதிரை என கொண்டாடப்படுவதைப் போல் அம்பாள் நடனமாடிய திருநாள் தைப்பூசம் என கொண்டாடப்பட்டது. அதனால் இந்த நாள் அம்பிகை வழிபாட்டிற்குரிய நாளாக மாறியது. தைப்பூசம் விரதம் இருப்பது எப்படி? முருகப்பெருமானின் அருள் பெற இருக்கும் விரதங்களில் தைப்பூச விரதமே முதன்மையானதாக கருதப்படுகிறது. நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருப்பதால் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து உபவாசமிருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது நல்லது. இதில் காலை, மதியம் என இருவேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதமிருந்து மாலையில் முருகன் கோவிலிற்கு சென்று வழிபடுவது சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருகவேலையும் சேர்த்து வழிபடுவது நல்லது. முடிந்தால் காலை, மாலை என இருவேளையும் முருகன் கோவிலிற்கு சென்று வழிபடுவது மேலும் சிறப்பை சேர்க்கும். தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்றொரு பழமொழி உண்டு. இதனால் தைப்பூச தினத்தன்று குழந்தைகளுக்கு காது குத்துவது, கல்வி கற்கத் தொடங்குவது, கிரகப்பிரவேசம் செய்வது சிறப்பானதாக கருதப்படுகிறது. தைப்பூச நாளில் முருகனுக்குரிய வேலை வழிபடுவதன் பயனாக தீய சக்திகள் நம்மை அண்டாது. இதனால் வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும் என்பது ஐதீகம். இந்த தைப்பூச தினத்தன்று குரு பகவானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது மிகுந்த விசேஷமாகும். தைப்பூச திருவிழாவானது இந்தியா மட்டுமல்லாது இந்தோனேசியா, தாய்லாந்து, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, மொரீஷியஸ், சிங்கப்பூர், மலேசியா போன்ற பல நாடுகளில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாடு, கேரளா மற்றும் பாண்டிச்சேரியில் தைப்பூச திருநாளன்று அரசு பொது விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது.